வணக்கம் நண்பர்களே. தமிழ்நாட்டில் 2026 சட்டமன்ற தேர்தல் எல்லா கட்சியும் வந்து பார்த்தீங்கன்னா சுறுசுறுப்பாக இயங்கிட்டு இருக்கு. பாரதிய ஜனதா கட்சியும் பார்த்தீங்கன்னா அதற்கான வேலைகளையும் அதற்கான அடித்தளங்களையும் தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி வந்து பார்த்தீங்கன்னா போன 2024 வந்து சட்டமன்ற தேர்தல், இது நாடாளுமன்ற தேர்தல் வரும்போது பார்த்தீங்கன்னா இந்த கட்சி வந்து பார்த்தீங்கன்னா பெரிய அளவில் வந்து ஓட் பேங்க் கிரியேட் பண்ணாது. ஏன்னா இது வந்து பார்த்தீங்கன்னா ஏடிஎம்கேவோட கூட்டணியிலேருந்து விலகிருச்சு, இதால் பெரிய அளவு வந்து சோபிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பாரதிய ஜனதா வந்து ரொம்ப எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நோட்டா கீழங்கிற மாதிரி நிறைய பிரச்சாரங்கள்லாம் பண்ணாங்க. ஆனால் இது அத்தனையும் வந்து எதிர்த்து நின்று அண்ணாமலை அவர்கள் வந்து ஒத்த ஆளாக நின்று வந்து பாரதிய ஜனதா வந்து தூக்கி தலை மேலே நிறுத்தி பயங்கரமான ஒரு பிரச்சாரம், பயங்கரமான ஒரு தமிழ்நாடு நடைப்பயணம்லாம் செஞ்சு பார்த்தீங்கன்னா தூக்கி நிறுத்தி நாடாளுமன்ற தேர்தலில் வந்து பல இடங்கள்ல இரண்டாவது இடத்தை வந்து வரத்துக்கு மிகப்பெரிய ஒரு போராட்டம், மிகப்பெரிய ஒரு உழைப்பை வந்து அண்ணாமலை அவர்கள் வந்து தொடர்ந்து கொடுத்ததுனால நம்ம வந்து ஒரு பாரதிய ஜனதா வந்து இரண்டாவது இடத்தில் பல இடங்கள்ல வந்து இரண்டாவது இடத்துல வந்திருக்கு. இது வந்து பார்த்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தலையும் எதிரொலிக்கும். அதற்கு இன்னும் நிறைய உழைப்பு போட வேண்டியிருக்கு. அண்ணாமலை அவர்களுடைய திட்டங்கள் வந்து தொடர்ந்து செயல்படுத்தப்பட்டு இதற்கு வந்து புதிய இளைஞர்கள் வந்து உயிர் கொடுக்கணும். பாரதிய ஜனதா கட்சி வந்து இன்னும் உயிர்ப்புடன் இருக்கணும் அப்படின்னா புதிய இளைஞர்கள் வந்து கட்சியில வந்து நிறைய பேர் வந்து ஆர்வமா இணைஞ்சி இந்த கட்சியை வந்து வளர்த்தெடுத்தா மட்டும்தான் வேகமாக 2026ங்கிறது ரொம்ப பக்கத்துல இருக்கு. இன்னும் 1.5 வருஷத்துல வந்து பாத்தீங்கன்னா எலெக்ஷன் வரப்போகுது. இந்த 1.5 வருஷத்துக்குள்ள நீங்க கட்சியை வந்து இன்னும் வேகமா வளர்க்கணும் அப்படின்னா, வேகமா வந்து மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்தணும், தமிழக அரசியல்ல சட்டமன்ற தேர்தலில் ஓட்டு வாங்கணும் அப்படின்னா இளைஞர்கள் வந்து நிறைய பேர்த்த வந்து உள்ள கொண்டு வரணும். அதே மாதிரி இளைஞர்கள், அதாவது மகளிர் பெண்களையும் வந்து அதிகமாக வந்து கட்சியில வந்து சேர்த்து நிறைய பதவிகள் வந்து அவங்களுக்கு கொடுக்கணும். இளைஞர்கள் இளைஞிகள் எல்லாமே 18 வயசுல இருந்து 25 வயசுக்குள்ள இருக்கிற இளைஞர்களும் இளைஞிகளும் இந்த கட்சியில நிறைய பேர் சேரும்போது சீக்கிரமாக இந்த கட்சியில இருக்க கொள்கைகளும் கட்சியோடைய எதிர்பார்ப்புகளும் பூர்த்தி அடையணும் அப்படின்னா இளைஞர்கள் கையில தான் இந்த பாரதிய ஜனதாவுடைய எதிர்காலமே இருக்கு. அந்த இளைஞர்களை உருவாக்குவதற்கு அண்ணாமலை பல திட்டங்களை வைத்திருக்கா. அண்ணாமலை வந்து Come Back கொடுத்ததுக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா மிகப்பெரிய மாற்றம்லாம் வந்து தமிழக அரசியல்ல நடைபெறும். அண்ணாமலையோட பவர் என்ன, பாரதிய ஜனதாவோட பவர் என்னங்கிறத கண்டிப்பாக அண்ணாமலை மீண்டும் வந்து நிரூபிப்பார் சட்டமன்ற தேர்தலில். அதற்கு வந்து பாரதிய ஜனதா மூத்த தலைவர்கள் அனைவரும் உறுதுணையாக இருப்பார்கள். பாரதிய ஜனதா கண்டிப்பாக தாமரை தமிழ்நாட்டில் மலர்ந்தே தீரும். இது வந்து மாற்றம், இது வந்து கண்டிப்பாக மலர்ந்தே தீரும். இதுக்கு வந்து எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. தாமரை கண்டிப்பா மலரும். தாமரையை மலர்த்து எடுக்காம விடவே மாட்டார் அண்ணாமலை. இது வந்து அண்ணாமலை வந்து பல இடங்கள்ல அடித்து தீர்க்கமா சொன்ன விஷயம். அண்ணாமலையின் மூலியமாக தமிழ்நாட்டில் பாரதிய ஜனதா மிகவும் சிறப்பாக வளர்ந்திருக்கு. இன்னும் வளர வேண்டும். இன்னும் வளர்ந்து மிகப்பெரிய அளவில் ஒரு வெற்றி கட்சியாக இது மாறும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கிறோம். நம்மளோட சேனலை இதான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா தான் நம்ம சேனல் வளரும். நம்ம சேனல் வளர்ந்தாதான் என்னால் நிறைய வீடியோக்கள் தொடர்ந்து உங்களுக்காக கொடுக்க முடியும். மற்றொரு வீடியோவில் இணைவோம். நன்றி, வணக்கம்.